பயோகிளாக்னா என்ன? தமிழ்ல இத உயிரியல் கடிகாரம்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை முறை நோய்களுக்கெல்லாம் காரணம் நமது உடல்ல இருக்கிற உயிரியல் கடிகாரம் பாதிக்கப்படுறதான்னு சமீபத்திய ஆய்வு சொல்லுது. நம்ம வெளியூர் போகணும்னா அதிகாலை 4 மணிக்கு அலாம் செட் பண்ணிட்டு தூங்கிருவோம். ஆனா அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாலேயே எழும்பிருவோம். இதுதான் BIOCLOCK. நமக்கு தெரிஞ்ச வட்டத்துல எல்லாரும் 70ல இருந்து 80 வயதுக்குள்ள இறந்துடுறாங்க. அதனால நாமும் 70-80க்குள்ள இறந்துருவோம்னு நம்ம பயோகிளாக்க செட் பண்ணிடுறோம். அப்படியே இறந்தும் போயிருவோம். 50 வயசுல எல்லா நோய்களும் வந்துரும்னு நம்பி பயோகிளாக்ல செட் செய்யறோம். அதனால்தானோ என்னவோ 50 வயசுல நமக்கு நோய் வருது. சீனாவுல பெரும்பாலானோர் 100 வயசு வரைக்கும் வாழ்றாங்க. ஏன்னா அவங்க BIOCLOCK அப்படி செட் பண்ணப்பட்டிருக்குது. அதனால நம்முடைய பயோகிளாக்க நாம மாத்தி அமைப்போம். நாம குறைஞ்சது 100 வயசு வரைக்கும் வாழுவோம்னு பயோகிளாக்க மாத்தி அமைப்போம். 100 வயசு வரைக்கும் வாழுவோம். நமக்கு எந்த நோயும் வரவே வாய்ப்பில்லைன்னு நம்புவோம். இளமையா தோற்றம் அளிப்போம். சுறுசுறுப்பா இருப்போம். வயதாக ஆக ஆக ஆரோக்கியம் கூடும்னு நம்புவோம். அதுதான் உண்மை. நம்ம BIOCLOCK பாதிக்கப்படுறதுக்கு முக்கிய காரணம் தூக்கமின்மைதான். அந்த காலத்து மனுஷன் சூரிய அஸ்தமனத்துல கண் தூங்கி சூரியோதயத்துல கண் விழிச்சான். ஆனா இப்போ செயற்கை விளக்கு ஒளியில நாம எல்லாரும் ராத்திரி அதிக நேரம் கண் விழிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம பகல் நீளமாகி இரவு குறைஞ்சிட்டுது. நம்முடைய தேவைகள் அதிகமாக நம்முடைய கண்டுபிடிப்புகளும் அதிகமாச்சுது. Mixie, grinder, TV, fridge, AC, washing machine, microwave அப்படின்னு நாம உபயோகிக்கும் மின்சார உபகரணங்களின் பட்டியலும் நீள ஆரம்பிச்சது. அதனால நாம உடல் உழைப்பை மறந்தோம். உணவை சரியான நேரத்துல உட்கொள்றத மறந்தோம். தூக்கத்தையும் உழைப்பையும் மறந்த நம்முடைய உயிரியல் கடிகாரம் இப்போ சற்று குழப்ப நிலையில இயங்க தொடங்குது. அதனால நாம நோய்வாய்ப்படுறோம். ஆரோக்கியமா வாழ சத்தான உணவை உட்கொள்வோம். சீக்கிரமே தூங்கி சீக்கிரமே எழும்புவோம். நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா? அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார்னு பரிசுத்த வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம்.